அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ சொல்லுங்கள். நல்லா இருக்கு.
இப்போ உங்கள் கடையில் உங்களுக்கு பின்னாடி ஒரு நல்ல ஒரு வாசகம் எழுதியிருக்கிறீங்க, அதை படித்து காமிக்கலாமாண்ணா?
கண்டிப்பாக. கடன் உண்டு இன்றல்ல நாளை, இன்றல்ல நாளை.
கடன் உண்டு இன்று அல்ல நாளை. இந்த வாசகம் எதனால் எழுதுனீங்கண்ணா?
இது வந்து என்ன கேட்டிங்கன்னா, எல்லோரும் வந்து கடன் அன்பை மறுக்கும் எலும்பை மறிக்கும் எழுதியிருப்பாங்க. நம்ம வந்து கடன் ஒன்று இன்றல்ல நாளை, அதாவது பிள்ளையாருடைய இது வாசகம்.
ம் ம் ம்
சனீஸ்வர பகவானால் பிடிக்க முடியாத ஒரு கடவுள் யாருன்னா பிள்ளையார் மட்டும்தான்.
ஆ
அதனால் இன்று ஒன்று இன்று போய் நாளை வா அப்படின்னு அவர் சொன்ன ஒரே வாசகத்தாக அதை எழுதி போட்டிருக்கு.
ஓ, கடன் கேட்டால் இன்னைக்கு கிடையாதுப்பா, நாளைக்கு வாங்கன்றது, கடனை தவிர்த்து தவிர்க்கிறதுக்காக.
நாளைக்கு வாங்க, தவிர தவிர்க்கிறதுக்காக அதை எழுதி போட்டிருக்கு.
ஆ இதை வந்து உங்கள் கடைக்கு வர்றவங்களாம் படித்து பார்ப்பாங்களா?
கண்டிப்பாக எல்லாருமே படித்து பார்த்துருக்காங்க.
ஆ கடையில் ஒரு வியாபாரம்னாலே கடன் தவிர்க்க முடியாது.
கண்டிப்பாக உண்மையில் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை எப்படினாலும் வரதான் செய்யும், கொடுத்து தான் ஆகணும்.
அதுவும் உங்களை மாதிரி இப்போ உங்கள் டீ கடைகளில் கடன் கண்டிப்பாக வந்து உண்டு, கடன் இல்லாமல் வியாபாரம் பார்க்க முடியாது.
உண்டு, வியாபாரம் பார்க்க முடியாது. உண்மை.
ஆ இப்போ நீங்கள் இப்படி இந்த எழுதுனது எவ்வளோ ஆண்டு ஆச்சுண்ணா?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் ஆச்சு.
ஆறு வருஷம் ஆச்சா? ஆ இப்போ இதை பார்த்துட்டு கடன் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்காக நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. உள்ளூர் ஆட்கள் கேட்கத்தான் செய்வாங்க.
ஆ
நம்ம வெளியூர் ஆட்கள் யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆ
உள்ளூர் ஆட்கள் நம்ம கேட்க தான் செய்வாங்க. அதை கண்டிப்பாக நம்ம கொடுத்து தான் ஆகணும், கொடுத்து தான் ஆகணும்.
கொடுத்தா ஆகணும். ஓ, இப்படி எழுதுனியும் கடன் கேட்கத்தான் செய்வாங்க.
செய்வாங்க.
ஆ
இது தொழில் முறைங்க வரும்போது நம்ம கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும்.
ம் ம்
இருந்தாலும் நம்ம வந்து அது வந்து ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக எழுதி போட்டுருக்கோம்.
ஆ இப்போ நிறைய பேர் வந்து கடன் கேட்கக்கூடாதுங்கிற பல விதமான வாசகங்கள் எழுதுவாங்க.
தீர்வு எழுதுவாங்க. நம்ம வந்து இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து நம்ம ஒரு செய்யணுங்கிறதுக்காக செஞ்சு போட்டுருவோம், அவ்வளோதான்.
ஆ ஆனால் நீங்கள் இப்போ முடிஞ்ச அளவுக்கு கடனை தவிர்க்க விரும்புவீங்க.
தவிர்க்க விரும்புவோம். இருந்தாலும் நம்ம கடன் கொடுக்காம எந்த தொழிலும் பண்ண முடியாது.
ஆ கொடுத்தாகணும்.
இருந்தாலும் கடன் கொடுத்து தான் ஆகணும். இருந்தாலும் ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வாசகத்தை நம்ம எழுதி போடுறோம்.
ஆனால் இதை படித்தாலும் ஒரு சிலர் வந்து கடன் கேட்க விரும்பினாலும் விரும்ப மாட்டாங்கல்ல.
விரும்ப மாட்டாங்க. கண்டிப்பாக இதோட பிள்ளையார் பிள்ளையாருடைய வாசகம் தான் எல்லாருக்கும் நினைவுக்கு வரும்.
ஆ ஆ இந்த கடைக்கு வர்ற வெளியூர் நபர்கள்லாம் இதை கொஞ்சம் வேடிக்கையாக பார்ப்பாங்க.
இல்லை, இது நம்ம உள்ளூர் மட்டும் இல்லை, தமிழகத்திலேருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அனைத்து பேரும் திருச்செந்தூரை கிராஸ் பண்ணி போகும்போது இந்த எழுத்தை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு சிரிப்பு வந்துடும்.
ம் ஆ
கடன் ஒன்று இன்றல்ல நாளை அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு எழுத்து அப்படிங்கிறதுனால ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கண்டிப்பாக ஒரு பார்த்த உடனே சிரிப்பாங்க.
ம் ம் ஆ
அது அதாவது எவ்வளோ ஒரு மன கஷ்டம் இருந்தாலும் இந்த எழுத்தை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷமான ஒரு சிரிப்பு சிரிக்காங்களே, அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயம்.
ஆ இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட இதை பற்றி கேட்குற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க.
கண்டிப்பாக எல்லாருமே கேட்டிருக்காங்க.
ஆ ஆ உங்கள் கடையில் முன்னாடிலாம் கடன் வாங்கி பழக்கப்பட்ட நபர் இது எழுதுனதுக்கு அடுத்து கடன் வாங்குற தவிர்த்துருக்குறாங்களா?
அதனுடைய அர்த்தம் இதுதான். நிறைய பேர் தவிர்த்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம கொடுக்காம உள்ளூருக்கு அடிப்படையில் வந்து நம்ம கொடுத்து தான் ஆகணும். வெளியூர் ஆட்கள் யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆ கேட்க மாட்டாங்க.
கண்டிப்பாக உண்மையில ஒரு ரீசன் அதுதான்.
ஆ ஆ
உள்ளூர் ஆட்கள் நம்ம சொந்த பந்தங்கள், மாமா மச்சின, அத்தா, அண்ணன் தம்பி எல்லா பழக்க வழக்கம் இருக்கிறதுனால நம்ம கொடுத்து தான் ஆகணும்.
ஆ ஆ
மற்ற வெளியிலேருந்து யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆ இருந்தாலும் மக்கள்கிட்ட கடன் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்த
ஒரு எண்ணம் விஷயத்தை ஒரு நம்ம வந்து படுத்தணும்.
ஏற்படுத்தணும்.
உழைக்கும் மக்கள் யாவரும் வந்து கண்டிப்பாக வந்து தொழில் பண்ணுறவங்ககிட்ட வந்து யாரும் கடன் கேட்டால் அவங்களுக்கு நஷ்டப்படுங்கிற ஒரு எண்ணம் உருவாகணுங்கிற ஒரு வாய்க்காக அதை எழுதி போடலாம்.
ஓகே ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா உங்களை பார்த்ததுல.
ரைட்டு.
பேருண்ணா?
பேர் வந்து எஸ்எஸ்சி பாண்டியன்.
இசைக்கு பாண்டியன். இதை எழுதி ஆறு வருஷம் ஆச்சா?
ஆறு வருஷம் ஆச்சு.
ஆ ஆ
ஏன்னா ரெண்டுமே பால் தானே.
ஆமாண்ணே. நீங்கள் வெளியே வேறு யார்ட்டையும் போய் கடன்லாம் கேட்க மாட்டீங்கண்ணா?
நம்ம இது இதை எழுதி போட்டதுக்கப்புறம் நம்ம செய்ய முடியாதுல்ல.
ஆ, ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் கடை ஆ.
நம்மளே நம்மளே ஒரு முன்னுதாரணமாக எழுதி போடும்போது இது செய்ய முடியாதுல்ல.